என்னங்க பால்குலம் நீர்வீழ்ச்சிங்க, அழகிய பாண்டியபுரம் பக்கத்துலங்க, பூதப்பாண்டி அருகிலுங்க, கன்னியாகுமரி மாவட்டம் தாங்க. மகாசக்தி youtubechannel ஒரு லைக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு போயிட்டே இருங்க. என் தம்பி மாதிரி ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு அழகா அப்படியே எல்லாரும் வந்து குளிச்சுட்டு உடம்புல உள்ள உஷ்ணம், தலை பாரம், ப்ரெஷர், சுகர் எல்லாத்தையும் நார்மலாக கொண்டு போய் உடலில் இருக்கிற தொழுநோய்கள் அனைத்தும் போயிருங்க. நல்ல ஆட்டத்தை போட்டு போங்க.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியில் நடந்துட்டு இருக்கோம். மேலேருந்து ஃபால்ஸ் வந்துட்டு இருக்கு, தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கு. ஸோ அப்படியே போகுது. அதில் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போது மேலே ஏறுறோம். அது எந்த பக்கம் ட்ரில் பண்ணி ஏற முடியுதுன்னு பார்ப்போம். அது போய் ட்ரில் பக்கம் ஏற முடியுதான்னு பார்ப்போம். ஸோ அது வழியாக போயிட்டுருக்கேன். ஸோ காய்ஸ், நல்ல இதாவது வழுக்குது, இருந்தாலும் காலு ரொம்ப இதாகுது இதாவது எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க காய்ஸ். நம்மளும் கொஞ்ச நேரத்தில் என்ஜாய் பண்ண வேண்டியதா, ஆ என்ஜாய் பண்ண வேண்டியதா.
அங்கே அண்ணன் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ என்ஜாய்மெண்ட் நல்லா சூப்பராக போகுது. இங்கேருந்து பாண்டிச்சேரி போங்க, நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ போயிட்டுருக்கு, அப்படியே தான் போகுது, நல்லா இருக்கு. கடாடி நீர் நல்லா வருதுன்னு நினைக்கிறேன் காய்ஸ். சூப்பராக இருக்கு. நம்ம காய்ஸ் எல்லாம் ஸோ.